இன்னும் மூன்று விக்கெட் வீழ்த்தினால் போதும். மாபெரும் வரலாறு படைக்கப் போகும் அர்ஷ்தீப் சிங். இந்திய டி இருபது அணியின் முன்னணி வேக பந்துவீச்சாளராக இருக்கும் அர்ஷ்தீப் சிங் இன்னும் மூன்று விக்கெட்கள் வீழ்த்தும் பட்சத்தில் உலகிலேயே விரைவாக நூறு டி இருபது விக்கெட்களை வீழ்த்திய வேகப் பந்துவீச்சாளர் என்ற மாபெரும் சாதனையை படைப்பார். தற்போது இங்கிலாந்து அணிக்கு எதிரான டி இருபது தொடரில் அவர் விளையாடி வருகிறார். இந்த டி இருபது தொடரின் முதல் போட்டியில் அர்ஷ்தீப் சிங் இரண்டு விக்கெட்களை வீழ்த்தி இருந்தார். இந்த நிலையில் இரண்டாவது போட்டியில் அவர் மூன்று விக்கெட்களை வீழ்த்த வாய்ப்பு உள்ளது. ஒருவேளை இரண்டாவது போட்டியில் இந்த மைல்கல்லை எட்ட முடியாமல் போனாலும் இந்த தொடர் முடிவதற்குள் அவர் நிச்சயமாக நூறு விக்கெட்களை வீழ்த்துவார். ஒருவேளை அவர் இரண்டாவது டி இருபது போட்டியிலேயே அர்ஷ்தீப் சிங் மூன்று விக்கெட்களை வீழ்த்தினால் அதன் மூலம் பல்வேறு சாதனைகளை செய்வார். அவற்றை பற்றி பார்க்கலாம். இரண்டாவது டி இருபது போட்டியில் அர்ஷ்தீப் சிங் மூன்று விக்கெட்களை வீழ்த்தினால் டி இருபது கிரிக்கெட்டில் நூறு விக்கெட்களை வீழ்த்திய முதல் இந்திய பந்து வீச்சாளர் என்ற சாதனையை செய்வார். மேலும் உலக அளவில் நூறு டி இருபது விக்கெட்களை வீழ்த்திய வேகப் பந்துவீச்சாளர்கள் பட்டியலில் முதல் இடத்தை பிடிப்பார். முன்னதாக பாகிஸ்தான் அணியின் ஹாரிஸ் ரவுஃப் எழுபத்தொன்று டி இருபது போட்டிகளில் இந்த சாதனையை செய்து இருந்தார். தற்போது அறுபத்தொன்று போட்டிகளில் மட்டுமே ஆடியிருக்கும் அர்ஷ்தீப் சிங் தனது அறுபத்திரண்டாவது போட்டியிலேயே இந்த மைல்கல்லை எட்டி அந்த சாதனையை உடைப்பார். மேலும் உலக அளவில் நூறு விக்கெட்டுகளை விரைவாக வீழ்த்திய பந்து வீச்சாளர்கள் வரிசையில் மூன்றாவது இடத்தையும் பிடிப்பார் அர்ஷ்தீப் சிங். இதற்கு முன் ஆப்கானிஸ்தான் அணியின் ரஷித் கான் ஐம்பத்து மூன்று போட்டிகளில் நூறு டி இருபது விக்கெட்களை வீழ்த்தி இருந்ததே சாதனையாக உள்ளது.